கில்லர் காயின் டாஸ்க் நடக்குது. இல்ல கமருதீனை பாத்தீங்கன்னா அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து கதறி அவர் வந்து அழுதுட்டு இருக்காரு. கமருதீனுக்காக பார்வதி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கேமுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா, இதுதான் உங்க ஸ்ட்ராட்டஜியா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே திட்டிட்டு இருக்காங்க. இந்த கேம்ல வந்து யாரு வெற்றி பெற்றாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டாஸ்க் தான் நடந்திருக்கு, கில்லர் காயின் டாஸ்க் தான் நடந்திருக்கு. அதை பத்தி உங்களுக்கு தெரியும். அடிச்சு புடிச்சுக்கிட்டு புடுங்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும். அந்த டாஸ்க்கை பொறுத்தளவு ரொம்பவே டஃப்பாவே இருக்கும். இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எதிராளிகளை வந்து நம்ம இது பண்ணாம இருக்கிறதுக்கு டீமா சேர்ந்து ஆடலாம். அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். என்னைய பொறுத்தளவு வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் அகைன்ஸ்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நம்மளுக்கு அதான் தோணுது. அரோரா கூட கத்துறாங்க, நீங்க ஏன் சபரிக்கு இது பண்ணும் போது மட்டும் வரல, இப்ப மட்டும் எதுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி வந்து அரோரா கேக்குறாங்க. பார்வதி சொல்றாங்க, நான் இவனுக்கு வரேன் அவனுக்கெல்லாம் வரேன்னுலாம் கிடையாது, வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து மழுப்பிகேஷன் சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. காலையில வந்து பார்க்கும்போது சாண்ட்ராக்கும் கமருதீனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இனிமேல் என் அக்கான்லாம் நீ கூப்பிடாத அப்படின்ற மாதிரி சொன்னது. நான் அக்கான்னு கூப்பிடுறேன், நீங்க ஒரு நல்ல அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஃப்ராடு அப்படின்ற வார்த்தையை வந்து விட்டான். அவங்க உடனே சாண்ட்ரா டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் ஆயிட்டு அழுதுகிட்டு வெளியில போயிட்டாங்க. வெளியில போயிட்டு இந்த பார்வதி எதையோ அவன்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கா, சொல்லி கொடுத்தனாலதான் அவன்கிட்ட ஃப்ராடுன்னுலாம் என்னை சொல்றான் அப்படின்ற மாதிரி அவங்க அழுகுறாங்க. என்னை கேட்டா இது சாண்ட்ராக்கு இது தேவைதான், ஆஹ் சேராதவங்களோட சேர்ந்து நீயும் இதான மாதிரிதான் எனக்கு தோணுது. வீட்டுல இருக்க எல்லாரையும் பகைச்சுக்கிட்டு பார்வதி கூட உறவாடிட்டு இருக்காங்க. அது டிம்கி காமிச்சிட்டு போயிருச்சாப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க? அதாவது அது எப்படி இருந்தாலும் கமருதீன் கூட அவன் செருப்பு கொண்டி அடிச்சாலும் பார்வதி சாணியை கரைச்சா மேல ஊத்துனாலும் இதுங்க ரெண்டும் சேர்ந்துதான் இருக்க போகுதுங்க. அதனால வந்து இது தேவையில்லாத வேலை சாண்ட்ராக்கு. பார்வதியை பொறுத்தளவு நம்ம யாரையாச்சும் மண்டையை கழுவி கூட உட்காந்து பேசிட்டு இருக்கணுமே. வாட்டர் மிலான் இருந்த வரைக்கும் வாட்டர் மிலான் கூட வச்சு பேசிட்டு இருந்துச்சு. அவர் போற பிறகு யாரு சேர்றா நம்ம ஆட்டோக்கார தம்பின்னு சொல்லிட்டு கமருதீன் கூட பேசிட்டு இருந்துச்சு. இப்ப பார்க்கும்போது கமருதீனுக்கு இதுக்கு சண்டைங்கும் போது சாண்ட்ரா மண்டைகளை சாண்ட்ரா கூட பேசிட்டு இருந்துச்சு. கமருதீனை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்துச்சு. இப்ப கமருதீன் கூட சேர்ந்தவொடனே சாண்ட்ரா பத்தி கமருதீன் போயிட்டு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கு. அதனால அங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த டாஸ்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ரொம்ப டஃபா நடக்குது போல இருக்கு. இன்ன வரைக்கும் வந்து கமருதீன் வந்து அழுதே கிடையாது. இந்த டாஸ்க்ல வந்து அவர் அழுகுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? சப்போஸ் தோக்க வைக்கிறதுக்காக வந்து வினோத்தோ யாரோ வந்து எல்லாருமே சேர்ந்து அவருக்கு அகைன்ஸ்டா இருந்திருக்கணும். அதனால வந்து கதறி அழுதுருக்கலாம். அப்படி இல்லையா அந்த டாஸ்க்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். யாராச்சும் ஹர்ட் பண்ற மாதிரி விஷயங்கள் பேசினாலே தலைவன் வந்து வார்த்தையை விட்டுருவான். சப்போஸ் வினோத் ஏதோ பண்ணிட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சப்போஸ் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமா விளையாடுறாங்க, பார்வதி தான் வந்து கமருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு. சப்போஸ் இவர் வந்து ஃபைனலா ஜெயிக்க போற கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வினோத் எதுவும் பண்ணி அவர் ஜெயிச்சனால வந்து இவருக்கு எதுவும் ஹர்ட் ஆச்சான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாஸ்க்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் தான் இந்த டாஸ்க்ல வந்து ஜெயிச்சிருக்காரு. இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா லீடிங்ல வந்து சபரி அண்ட் பார்வதி இவங்கெல்லாம் வந்து லீடிங்ல இருக்காங்க.
என்னைய பொறுத்தளவுக்கு நான் சொன்னேன்ல, இன்னைக்கு ஒரு டாஸ்க் தான் நடக்குது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நே- நேத்து நடந்ததுதான். இன்னைக்கு வந்து டாஸ்க் இருக்கான்னு சொல்லிட்டு ஈவினிங்குள்ள ஒரு அப்டேட் வந்துடும். இன்னைக்கு ஈவினிங்குள்ள நம்மளுக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிரும், யார் வந்து இந்த டிடிஎஃப் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ப- என்னன்னா முப்பத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட வந்து சபரி அவர்கள் தான் இருக்காரு. ஆனா அவர் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இன்னும் ஒ- ஒன்பது போட்டிகள் சொல்லியிருக்காங்க. நம்ம எது வேணாலும் நடக்கலாம். திடீர்னு பிக் பாஸ் வந்து போதுமையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி கூட போடலாம். அப்படி சப்போஸ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு போட்டிகள் நடந்து அந்த போட்டியில வந்து செகண்ட் ஆர் தேர்டு வந்து பாத்தீங்கன்னா சபரி வந்தா கூட வந்து தேர்டு வந்தாவே ஏழு பாயிண்ட், செகண்ட் வந்தா எட்டு பாயிண்ட், ஃபர்ஸ்ட் வந்தா ஒன்பது பாயிண்ட், அந்த மாதிரி நாலாவது இடம் வந்தா கூட அவருக்கு ஆறு பாயிண்ட் வந்தாவே அவர் நாற்பத்தோரு பாயிண்ட் போயிடுவாரு. அதனால வந்து என்னை பொறுத்தளவு போன வருஷம் ரயான் வந்து சிங்கிள் ஆளா அடிச்சாப்ல இல்ல, அந்த மாதிரி வந்து இந்த தடவை வந்து அடிக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே எனக்கு பார்வதி மேலேயும் ஒரு டவுட் இருக்கு, கமருதீன் மேலேயும் ஒரு டவுட் இருக்கு. அதே மாதிரி திவ்யாவா இருக்கட்டும், யார் வேணா வந்து ஜெயிக்கிறதுக்கான வந்து டிடிஎஃப் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து நடக்கக்கூடிய போட்டிகளை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்மளால டிசைட் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டாஸ்க்ல மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்கும் போல இருக்கு. இப்போ வரைக்கும் லைவ்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா டாஸ்க் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, டாஸ்க்காக தான் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.